ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் பதினொன்றாம் அதிகாரம் முதல் பதினைந்தாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. பாபேல் என பெயரிடப்பட்ட இடம் எது? விடை: பாபேல் என பெயரிடப்பட்டது சிநேயார் தேசத்து சமபூமி. கேள்வி எண் இரண்டு. அர்பக்சாத்தின் தாத்தா யார்? விடை: நோவா. கேள்வி எண் மூன்று. என் பெயரும் ஒரு ஊரின் பெயரும் ஒன்று. நான் யார்? விடை: ஆரான். கேள்வி எண் நான்கு. ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது அவனுடைய வயது என்ன? விடை: எழுபத்தைந்து வயது. கேள்வி எண் ஐந்து. நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய்? இவ்வாக்கியம் யார் யாரிடம் கூறியது? விடை: பார்வோன் ஆபிராமிடம் கூறியது. கேள்வி எண் ஆறு. கர்த்தர் மகா வாதைகளால் வாதித்தார். யாரை வாதித்தார்? யார் நிமித்தம் வாதித்தார்? விடை: கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் சாராயின் நிமித்தம் மகா வாதைகளால் வாதித்தார். கேள்வி எண் ஏழு. கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளாயிருந்தவர்கள் யார்? விடை: சோதோமின் ஜனங்கள். கேள்வி எண் எட்டு. ஆபிராம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு எங்கே குடியிருந்தான்? விடை: எப்ரோனில் இருக்கும் மம்ரே சமபூமியில் குடியிருந்தான். கேள்வி எண் ஒன்பது. ஜாதிகளின் ராஜா யார்? விடை: ஜாதிகளின் ராஜா திதியால். கேள்வி எண் பத்து. என்மிஸ்பாத்தின் மறுபெயர் என்ன? விடை: காதேஸ். கேள்வி எண் பதினொன்று. சாவை பள்ளத்தாக்கு எந்த பெயரால் அழைக்கப்பட்டது? விடை: ராஜாவின் பள்ளத்தாக்கு. கேள்வி எண் பனிரெண்டு. ஆபிராம் எல்லாவற்றிலும் யாருக்கு தசமபாகம் கொடுத்தார்? விடை: சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்குக்கு தசமபாகம் கொடுத்தார். கேள்வி எண் பதிமூன்று. எலியேசர் எந்த ஊரான்?
விடை தமஸ்கு. கேள்வி எண் பதினான்கு. கர்த்தர் ஆபிராமுக்கு எதை நீதியாக எண்ணினார்? விடை ஆபிராம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை கர்த்தர் நீதியாக எண்ணினார். கேள்வி எண் பதினைந்து. சூரியன் அஸ்தமிக்கும் போது யாருக்கு எது வந்தது, எது மூடிக்கொண்டது? விடை சூரியன் அஸ்தமிக்கும் போது ஆபிராமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது. திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது. ஆதியாகமம் பதினொன்று முதல் பதினைந்து அதிகாரங்களின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. ஆதியாகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.